Welcome to two thousand twenty four. வந்து எப்படி நம்ம செலவை குறைச்சி பணத்தை சேமிக்கலாம் அல்லது நகையை சேமிக்கலாம்னு சுற்றி பார்க்கலாம். நகையில் பணம் போட்டால் எப்போவுமே வந்து லாபம் தான். அது பத்து வருஷம் கழித்து கூட அதோட வேல்யூ வந்து ரொம்பவுமே உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நகை வாங்குறீங்கன்னா பத்து வருஷம் கழித்து அது பதினஞ்சாயிரம் ரூபாயா உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். பெண்கள் வந்து த பொதுவாகவே பார்த்திங்கன்னா தந்திரமாக வந்து சேமிக்கிற சேமிக்க செய்வாங்க. அவங்களுக்கு இயல்பாகவே சேமிப்பு திறன் வந்து ரொம்ப அதிகம். இன்னொன்று பார்த்திங்கன்னா அன்றைக்கி நிதியமைச்சர் கூட சி நிர்மலா சீதாராமன் ஒரு பெண் தான் நியமிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் பெண்களுக்கு சேமிக்கிற மாதிரி, பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சட்ட திட்டங்கள் கொண்டு வந்தால் இன்னும் பெண்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. செலவுகள் எல்லா குடும்பத்துலையுமே வந்து அதிகம்தான். அந்த செலவை வந்து ஜெயிக்கணுன்னா சேமிப்பை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அதிகமாக்கணும். இன்னொன்று, கிரெடிட் கார்டை ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணணும். ஏன்னா கிரெடிட் கார்டு இருந்துச்சுன்னா அந்த பொருள் நமக்கு தேவையா தேவை இல்லையான்றது கூட தெரியாமல் டக்குன்னு கிரெடிட் கார்டை உரசி அந்த பொருளை நம்ம வாங்கிடுவோம். அந்த மாதிரி முதல்ல அதை இது பண்ணணும். அதுக்கு பதில் நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு டக்குன்னு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருந்தால் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். ஒரு குடும்பத்தில் வந்து இந்த பெ ஒரு பெண்ணோட பெருமை எப்படி இருக்குன்னா, எங்கள் அம்மா ரகசியமாக எப்படி இத்தனை பவுன் நகையை சேர்த்துனாங்க. அந்த காலத்தில் பெண்களுக்கெல்லாம் தெரியும். அம்மா வந்து திடீர்னு பார்த்தா முப்பது பவுன், நாற்பது பவுன், ஐம்பது பவுன் சொல்லி புருஷனுக்கு பிள்ளை குட்டிங்களுக்கு தெரியாமல் செலவு டப்பாலையும் அஞ்சரட்டு பெட்டிலையும் போட்டு சேர்த்து நகை ஒரு பவுனு ரெண்டு பவுனு எடுத்து எடுத்து சேர்த்தி வச்சுருப்பாங்க. அம்மா சேர்த்துற நகையால் தான் அந்த குடும்பத்தோட வறுமையே இல்லாமல் நல்லா செல்வ செழிப்பாக சந்தோஷமாக இருக்கும். ஆச்சரியமும் சந்தோஷமும் படுற மாதிரி இருக்கும். இப்போ முப்பது லட்ச ரூபா வீட்டு கடன் நீங்கள் வாங்குறீங்கன்னா எழுபது லட்ச ரூபா வங்கி கடன் வந்து நம்ம கட்ட வேண்டியதாக இருக்கும். அதனால் வங்கி கடன் வந்து கண்டிப்பாக வாங்காதீங்க. வங்கி கடன் வாங்காதீர்கள்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வாங்க நினைக்கிறத சேமித்து வச்சு வாங்குங்க. அந்த மாதிரி பண்ணணும். அதே மாதிரி நகையை வந்து எப்போவுமே நீங்கள் கண்ணை மூடிட்டு யோசிக்காமல் இந்த மாதிரி வந்து கோல்டு காயினை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம். இந்த சே என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோல்டில் எப்போவுமே வந்து ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சியோ இல்லை வீட்டுக்கு தெரிஞ்சியோ பெண்கள் வந்து கோல்டு சேமிக்கணும் இல்லை பணம் சேமிக்கணும்னா ஹஸ்பண்ட்ஸ் வந்து விட மாட்டாங்க. எனக்கு இந்த பணத்தை வந்து நான் பிஸ்னஸில் போடணும், நான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், என்ன நம்மளை வந்து திசை திருப்பிட்டே இருப்பாங்க. அதனால் பெண்கள் வந்து எப்போவுமே வந்து என்ன பண்ணணும்னா சேவிங்ஸ் வந்து ரகசியமாக தான் செய்யணும். அந்த காலத்தில் இது வந்து எங்கள் பாட்டி அம்மா அவங்களோட வந்து தந்திரங்கள் வந்து இதுதான். அதனால் இப்போ எங்கள் அம்மாலாம் இருக்கிறாங்கன்னா ஒரு அறுபது பவுன் பக்கம் வந்து சேர்த்திருந்தாங்க. அது காரணம் என்னென்னா யார்கிட்டையுமே அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. அண்ணாட்டையோ தங்கச்சிட்டையோ இல்லை அப்பா அம்மாட்டையோ யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க.
ரகசியமாக பணம் சேர்த்துவாங்க. கொண்டு போயிட்டு கடையில் போயிட்டு ரெண்டு பவுனில் ஒரு செயின், அரை பவுனில் ஒரு தோடு, மூணு பவுனில் ஒரு ஆரம், ஒரு வளையல் ஒரு மூணு பவுனில் அந்த மாதிரி வந்து சேர்த்தி வச்சு எடுப்பாங்க. அது ஒரு வகையில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து என்னென்னா ரொம்ப ஊக்கமாக இருக்கும். அது அவங்களுக்கே ஒரு சந்தோஷமாக போகும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் வந்து பெண்களுக்கு வந்து சந்தோஷமாக போகும். ஆ ஐநூறுரூவா சேர்ந்துருச்சு, ஓகே, இது வந்து ஆயிரம் ரூபாவா சேர்த்திருவாங்க. அடுத்து எட்டாயிரம், பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், சரி இவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்துருச்சா போயிட்டு ஒரு நகை எடுத்துருவோம் அப்படின்னு. ஒரு கல்யாணம் ஒரு ஃபங்க்ஷன்றப்ப அந்த பெண் வந்து தன்னை தானே சேமித்து அந்த பணத்தை வந்து நகையாக போட்டு ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு வீட்டுக்கோ போகும்போது அந்த பெண்ணோட ஹஸ்பண்டுக்கும் சரி, அந்த பெண்ணோட மகனுக்கோ மகளுக்கோ அவ்வளோ ஒரு பெருமையும், ஒரு சொந்த பந்தத்துக்குள்ளே அவ்வளோ ஒரு மரியாதையும் இருக்கும். அதுவும் ஒரு நம்மளை வந்து நல்ல பூஸ்ட் படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அம் நம்மளை பார்த்து வளர்கிற அந்த பெண் குழந்தையோ இல்லை ஆண் குழந்தையோ, எங்கள் அம்மா வந்து எப்படி இப்படி பணத்தை சேர்த்துனாங்க, எங்கள் அம்மா வந்து அப்பப்போ மாதம் மாதம் போய் வந்து இந்த நகையை எடுத்துகிட்டு வருவாங்க, பணத்தை எப்படி சே அனாவசியமாக தேவையில்லாத எந்த பொருளையும் வந்து அம்மா பார்த்திங்கன்னா வாங்க மாட்டாங்க. ஒரு பிளாஸ்டிக் பொருளோ இல்லை ஒரு ஆடம்பர அழகுக்காக தர்ற ஒரு பொருளோ இல்லை தேவையில்லாமல் ஒரு கவரிங்கோ அந்த மாதிரி தேவையில்லாத எதுத்துலேயும் பணம் என்ன விளம்பரம் வந்தாலும் அவங்களோட மைண்ட் செட் சேமிப்புங்கிறது ஒரு நல்ல பழக்கங்க. அது அந்த பழக்கம் நமக்கு வந்துருச்சுன்னா நம்மளை அது கொண்டு போய் நூறு பவுனும் இல்லை இரநூறு பவுன் வரைக்கும் கூட நம்மளை சேர்க்க வச்சிரும். அது தப்பே இல்லை. நமக்கு எந்த விதத்தில் லாஸ் இல்லை. ஒரு கஷ்டமாக ஒரு வீடு கட்டணுமா கொண்டு போய் ஒரு நூறு பவுனை வச்சு பத்து லட்சம் எட்டு லட்சம் வாங்கிட்டு வந்து நம்ம வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம். நம்மக்கிட்ட எப்போவுமே நீங்கள் ஒரு பேங்க்குக்கு லோனுக்கு போங்க, நம்மள ஒரு மாதிரி பார்ப்பான். லோன் வேணுமா, நகையோ இல்லை வீட்டு பத்திரமோ இல்லை வீடோ கொண்டு வந்து வச்சிங்கன்னா அதுக்கு நான் லோன் தரேன் அப்படிம்பா. இல்லைங்க என்கிட்ட நகையும் இல்லை, ப வீடும் இல்லை, வெறும் நிலம் அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னா வேல்யூவே இருக்காது. உங்களை நம்பி நான் எப்படி கடன் தர்றது அப்படிம்பா. அதே நீங்கள் ஒரு பத்து பவுன் பாஞ்சு பவுன் வைக்கிறேன்னு நீங்கள் நம்பி பேங்க்குக்கு போனீங்கன்னா பேங்க்கில் அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது. வாங்க சார் பத்து பவுன் வைக்கணுமா, வச்சுக்கலாமே, இவ்வளோ கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் இவ்வளோ இதாக இப்போ தரோம் அப்படின்னு. நகை யார் வச்சாலும் சரி கவர்மெண்ட் பேங்க்கில் கொண்டு போய் வைங்க. முத்தூட் ஃபினான்ஸு அந்த மாதிரி பேங்க்கில் வச்சிங்கன்னா வட்டி போட்டு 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 உங்களுக்கு வந்து வார வட்டி மாத வட்டி போட்டு நம்ம பண நகையை வந்து பிடுங்க தான் பார்ப்பான், திரும்ப மீட்கவே முடியாது. அதே கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப நகைக்கு வந்து பாதுகாப்பும் இருக்கும், வட்டியும் கம்மியாக இருக்கும். நம்மளால் திருப்பி தி திருப் என்ன சொல்கிறது மீட்டுட்டு வர்ற மாதிரி தான் வட்டியும் இருக்கும். அசல் கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சிக்கலாம். என்னோடய வீடியோவை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நகை சேமிக்கணும், பணம் சேமிக்கணும், பெண்கள் வந்து ரகசியமாக கொண்டு வரணும், எனக்கு யாரும் ஊக்கப்படுத்த இல்லை, சொல்ல ஆள் இல்லைங்கிறவங்க என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ நான் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். சேமிப்பு பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோ லாட்ரி சீட்டு அந்த மாதிரிலாம் கூட வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். இப்போ என்னோடய வீடியோ எல்லாமே செக் பண்ணி பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம். நானும் இப்போ பார்த்திங்கன்னா நகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்ருக்கேன்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. அடுத்த சேனலில் இன்னும் ஒரு நல்ல சேமிப்பு திட்டத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். போஸ்ட் ஆஃபீஸு, அப்புறம் செல்வ மகன் சேமிப்பு, செல்வ மகள் சேமிப்பு அப்படியெல்லாம் இருக்குது. நம்மளோட ரிட்டையர்மெண்ட் ஆனால் வயசான காலத்தில் ஃப்யூச்சருக்கு ஒரு சேமிப்பு இருக்குது. அதை பற்றியெல்லாம் உங்கள் கூட நான் லா நீண்ட நேரமாக பேச இருக்கிறேன். Thank you for.